யோ வைரம், ராமுத்தேவர் வண்டி மாட்டுக்கு லாடம் தெரிஞ்சு போச்சான். லாடம் கட்ட கூப்பிட்டாங்க, வந்து லாடம் கட்டு.
சும்மா சும்மா லாடத்தை மாத்தாதீங்கயா. ஒரு தடையாவது வண்டிக்கு மாட்ட மாத்துங்க. கால் தேஞ்சு முழங்கால் வரைக்கும் வந்துருச்சு, இன்னும் வண்டி மாடா நொண்டி மாடு போடா. அப்படி வையி, இப்படி வையி, அங்க வைக்காத, நுனியில வையி. ஏண்டா மடையா, உனக்கும் கொப்பனுக்கும் புத்தியே இல்லையா?
ஏன்
அங்க வையி இங்க வைன்னு இவனு சொல்லிக்கிட்டு இருந்தா நீ ஏன்டா டீ வச்ச?
வெயினா டீ தான் வைப்பேன்.
எங்க தொழில வையினா செம்பட்டியால அடிக்கிறதுன்னு அர்த்தம்டா மடையா.
எங்க இதுல வெயினா டீ வைக்கிறதுன்னு அர்த்தம். மாக்கா
மாக்கானா
பற்றையா பற்ற டப்பா பற்ற.
ஆத்தா அப்பா இல்லாத புள்ள இந்த தாத்தாவை நினைக்கிறியாம்மா? இந்நேரம் நீ சாப்பிட்டியோ இல்லையோ?
சுட்டுருச்சே. ஐயோ எரியுதே.
ஐயா சாமி, ரொம்ப பசியா இருக்குது, கொஞ்சம் சோறு போடு சாமி.
இப்பதான் நாங்களே சோறு வடிக்கிறோம், அதுக்குள்ள என்ன அவசரம்?
அண்ணாமலை, பசிக்குதுன்னு கேக்குறேன்ல, ஏதாவது போடப்பா.
இவர் ஒருத்தர்.
ஐயா
நீயா உன்னை என்ன பண்ற? எங்கிட்ட ஏமாத்துற நீ?
சும்மா ஏமாத்தி பார்த்தையா?
என்ன என்ன ஏமாத்துற நீ?
சமையல்.
வடிவேலு, வடிவேலு, வெங்காயத்தை கரைச்சா மூக்குல வைக்க. ஏண்டா வெடிவேலு, நீ வச்ச வெடி மருந்து ஒன்னே மயக்கிடுச்சு.
என்னையே மயக்குதுன்னா மத்தவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஹை,
Sundaram, என்னாச்சு?
அது மாங்காய்க்கு கல்லடிச்சேன்.
அங்க கழுகு அடகாத்துட்டு இருந்தோம் போல இருக்கு, அதுல பட்டிருக்கோம்.
கழுகு அதிகமா இருக்கிற இடமா செய்து. ஏமா உனக்கு ஒன்னும் ஆகலையே?
சுந்தரம் வந்து நல்லதா போச்சு.
புறப்படுமா, வாங்க போலாம்.
ம் சரி, ஓ நீங்க கிளம்புங்க. அது கழுகு உண்டிகோல்.
கீதாம்மா, மணி மூடாச்சு, சாப்பிட வாங்க. எனக்கும் பசிக்குது. என்னது ஒரு மாதிரியா போகுது?
என்னடா கமகமன்னு வாசனை வருது?
இது ராமத்தேவர் தோட்டண்ணே, பலாப்பழ வாசனை.
ஓ, பலாப்பழம்ல. நம்ம ஊர்லயே இந்த மரத்து பழம் தான் நல்லா இருக்கும்னு எல்லாரும் பேசிக்கிருவாங்க. கோரிக்கை ஏற்று கிடக்குதுன்னு இங்கு வேரில் பழுத்த பலா அப்படின்னு பாரதிதாசன் சொன்னாரே, அதுதான்டா.
ஐயோ, அவர் சொன்னதுக்கு அர்த்தமே வேற என்ன.
இதுதான் கத்திய குடுறா, கத்திய குடுறான்னா
வேண்டாண்ணே, திருடுறது தப்புண்ணே.
எதிரா திருட்டு. அவன் முகமுடி போட்டு கொள்ளையடிக்கிறா, சந்திரகட்டையை திருடுறா, யானையை கொண்டு தந்தத்தை எடுத்துட்டு போறா. ஒரு திங்கிற பொருள் மேல ஆசைப்பட்டிருக்கேன், அதுக்கு போய் வேக்கன பேசுறியே. சரி சரி, நீ ஆளை பாத்துக்க, நான் மேல போய் அறுத்துறேன்.
மேல போறீங்களா? பழம் இங்கதானே இருக்கு, எதுக்கு மேல போனோம்?
போடா பைத்தியக்காரா, கீழ இருந்து அறுத்துனா என்ன போல வீரனுக்கு அழகு இல்லடா. மாங்காயும் பலாப்பழமும் எப்பவுமே திருடி தின்னாதான் ருசியா இருக்கும்.
அண்ணே,
என்ன
இந்த பழம் காவட்டா இருக்கே?
ரெண்டு நாளைக்கு பட்டறையில பொதிச்சு வச்சா நல்லா பழுத்துரும், அப்புறம் சாப்பிடலாம்.
இந்த பழத்தை யாருக்குமே கொடுக்க கூடாது, நம்ம ரெண்டு பேரும் தான் திங்கணும்.
பையன் யாராவது வந்துட போறாங்க.
அண்ணே சீக்கிரம் அண்ணே. அப்பா,
கூடுறா, எவனோ ஒருத்தன் வரான். என்ன தேவரையா, மாரியாத்தா கோயில் உள்ள சூலாயத்தை எடுத்து வந்திருக்கீங்க, எதுக்கு?
இத கொஞ்சம் கூறு வச்சு கொடு. மாரியாத்தாளுக்கு நேர்ந்து விட்ட பலாப்பழத்தை யாரோ அறுத்துட்டு போயிட்டாங்க. இத கூறு வச்சு அவ கையில கொடுத்தா அவன் வயித்துல குத்துவான்ல.
பலாப்பழத்துக்கு போய் ஏன் தேவரையா கோச்சுக்கிறீங்க?
அப்படி இல்லையா, இப்படி தப்பு பண்ணவன நான் விட்டாலும் அம்மா விட மாட்டா. அவனுக்கு அம்மா வரும், கால்ரா வரும், வயிறு வீங்கும், வெடிச்சா போகும். யார் வீட்டுல வேப்பல சொருகி இருக்கோ அவன் தான் பலாப்பழத்தை களவாண்டவன்.
எல்லார் வீட்லயும் நம்மளே வேப்பிலைய சொல்லிட்டா யாரும் வரலையே.
இல்ல, ஒரு பலாப்பழத்தை திருடிட்டு இதெல்லாம் தேவையா?
என்ன பட்டக்காரர, என்ன வீட்டுக்கு வீடு வேப்பில சொல்லிட்டு இருக்கீங்க?
அது வந்து பொது சேவைங்க.
பொது சேவையா?
ஆமா, அம்மை கால்ரா வரக்கூடாது பாருங்க, அதுக்கு தான் முன்கூட்டி சொல்லுறோம்.
அடாடா, என்ன ஒரு தியாகம்! பொது ஜனங்களை பாதுகாக்கிறதுக்கு இப்படி ஒரு சேவையா? இந்த சேவையை நானும் செய்யறேனே.
சரிங்களா? டேய், அண்ணனுக்கு நாலு கூட மொத்தமாவா?
மொத்தமா கொடுங்க.
அப்ப வாங்கிக்கங்க, இந்தாங்க போங்க.
மாரியம்மா மாரியம்மா சூலியம்மா சூலியம்மா.
பொண்ணுக்கு இருபத்தி ஏழு வயசு ஆச்சு, இது வரைக்கும் கல்யாணமே ஆகல. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. இதாவது நல்லபடியா முடியணும்.
மாரியம்மா மாரியம்மா சூலியம்மா சூலியம்மா.
நல்ல இடம். நம்ம பையனுக்கு தை மாசம் கல்யாணத்தை முடிச்சு தை மாசம் முடிச்சிடலாங்கறியா?
ஆமா ஆமா.
ஆ முடிச்சிடலாம்.
என்ன வேப்பல சுரி இருக்கு?
ஆமா
நல்ல நாள்னு பொண்ணு பார்க்க வந்தோம், தடையா இருக்கே. ஒருவேளை அம்மா கிம்மா போட்டிருக்குமோ?
ஆமாங்க, வாங்க போலாம்.
ஆமா ஆமா, வாங்க.
வாங்க போயிடுவோம்.
என்ன வந்தவங்க திரும்பி போறாங்க? ஏங்க கொஞ்சம் நில்லுங்க, உங்களை தாங்க நில்லுங்க. என்ன பொண்ணு பார்க்க வந்துட்டு திரும்பி போறீங்க?
உங்க வீட்டுல வேப்பல சுரி இருக்கு. எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன். பரிசம் போடுறது எங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
என்ன வேப்பலையா?
ஆமா,
எவன் சொருகுனவன்?
நான் தான் நான் தான் எல்லா வீட்டுக்கும் சொருவனுது. உங்க வீட்டுக்கு சொருகணுமா சொல்லுங்க, சொருவுறேன். ஏமா உங்க வீடு எங்க இருக்கு?
ஏண்டா எங்க வீட்டுக்கு வேப்பல சொல்லுவியா?
அடிக்காதீங்க.